வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகள் தெரிவித்துள்ளன. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உதகையில் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மாநிலத்தின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகள் தெரிவித்துள்ளன. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பதினைந்து அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, அனைத்துக் கட்சிகளும் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளதாக கூறினார். தீவிரவாதத்திற்கு எதிராக மேலும் உறுதியான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க மேற்கொள்ளப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, இது தொடர்பாக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக கூறினார். ஜம்மு காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தினார். தேசியவாத காங்கிரசின் திரு பிரஃபுல் பட்டேல், திமுகவின் திரு திருச்சி சிவா, ஏ I M I am கட்சியின் திரு அசாதுதீன் ஒவைசி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகளும் மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உதகையில் இன்று தொடங்கி வைக்கிறார். மூன்று நாள் பயணமாக தமிழகம் வரும் அவர் இன்றும் நாளையும் உதகமண்டலத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவுள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையையொட்டி உதகையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களின் மாநாடு உதகையில் உள்ள ராஜ்பவனில் இன்று தொடங்குகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மற்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஆகியோர் தொடங்கி வைக்கின்றனர். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக ஆளுநர் நேற்று மாலை உதகை வந்த நிலையில் துணை ஜனாதிபதி இன்று உதகை வரவுள்ளார். துணை ஜனாதிபதி வருகையொட்டி நீலகிரி மாவட்டத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. உதகை நகர், மசினகுடி, தெப்பக்காடு ஆகிய பகுதிகளில் காவல்துறையினர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
நாளை மறுநாள் கோவை செல்லும் திரு ஜெக்தீப் தங்கர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். குடிமைப்பணி அதிகாரிகள் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக செயல்பட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் வெற்றி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கான பாராட்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், பணியில் ஏற்படும் சவால்களை எதிர்கொண்டு திறம்பட செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நேர்மையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும் என்றும் திரு ஆர் என் ரவி அறிவுறுத்தினார். தமிழகத்தில் ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மதுரை கோட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் தொடர்பாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் மதுரையில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்குப் பின் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் திண்டுக்கல் பழனி, பொள்ளாச்சி பழனி, மதுரை போடி, காரைக்குடி விருதுநகர் உள்ளிட்ட வழித்தடங்கள் முழுமையாக மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கோட்டத்திற்குட்பட்ட பல்வேறு ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது கல்லீரலை பாதுகாப்போம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் நேற்று ஆலங்கட்டி மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதிகளில் கடந்த சில தினங்களாக வெப்பம் உயர்ந்து அனல் காற்று வீசியதால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். நேற்று காலை முதல் மாலை வரை தொடர்ந்து வெயில் சுட்டெரித்த நிலையில் திடீரென வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மேகமூட்டத்துடன் பலத்த காற்று வீச ஆரம்பித்தது. இதனையடுத்து சங்கரன்கோயில் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இந்த மழையின் போது திடீரென ஆலங்கட்டி என்றழைக்கப்படும் ஐஸ்கட்டி மழை கொட்டி தீர்த்ததால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் சங்கரன்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த திடீர் மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சீதோஷ நிலை ஏற்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டத்திலிருந்து செந்தில்.
தமிழகத்தில் குற்றச் செயல்கள் குறைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு குற்றச்சம்பவங்களின் எண்ணிக்கை தற்போது கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதள குற்றங்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக காவல்துறை தெரிவித்துள்ளது. வார இறுதி நாட்களையொட்டி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இன்றும் நாளையும் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. திருச்சி, திருவண்ணாமலை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு மொத்தம் ஆயிரத்து நூற்று எழுபது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் சொந்த ஊர்களிலிருந்து சென்னை திரும்ப வசதியாக ஞாயிற்றுக்கிழமை கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் அரசு போக்குவரத்துக் கழகம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். தென்சீன கடல் பகுதியில் கூட்டு போர் பயிற்சியை அமெரிக்காவும் பிலிப்பைன்ஸும் தொடங்கியுள்ளன. ரேபிஸ், டெட்டனஸ் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கான நான்கு புள்ளி எட்டு டன் தடுப்பூசிகளை இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கியுள்ளது. உணவு பதப்படுத்தும் தொழில்துறையில் புத்தொழில் நிறுவனங்கள் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டை ஹரியானா மாநிலம் குண்ட்லியில் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் இன்று தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடியில் தமிழ்நாடு தகவல் ஆணையர் திரு பிரியகுமார் தலைமையில் தகவல் அறியும் உரிமைச் சட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றது. தஞ்சையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழம்பி தாமல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். சென்னையில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தா ஜாக்டே தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் எழுபத்தெட்டாவது நிறுவன தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. ஹைதராபாத்தில் உள்ள குப்பைகளிலிருந்து எரிபொருள் தயாரிக்கும் ஆலையின் செயல்பாடுகளை சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா தலைமையிலான குழுவினர் நேற்று பார்வையிட்டனர். விளையாட்டுச் செய்திகள். டுனீஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் மூன்று ஆறு, ஏழு ஐந்து, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ஸ்லோவேக்கியாவின் லாரா சிலிகோவாவை வென்றார். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணி பதினோரு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. சென்னையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. சைப்ரஸ் சர்வதேச இளையோர் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. சைப்ரஸின் நிக்கோசியாவில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் ஷௌர்யா கான் ஜவ்வாஜி, கிரிவாசன் சரவணகுமார், சாய் நச்சிகேத் ஆகியோர் ஆடவர் பிரிவிலும், இஷிதா நெகி மகளிர் பிரிவிலும் பங்கேற்கின்றனர். டுனீஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தியா சிடலே பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
தகுதிச்சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு பதினொன்று, பதினொன்று ஒன்பது, ஐந்து பதினொன்று, பதினொன்று இரண்டு, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் ரொமேனியாவின் எலினா ஜஹாரியாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகள் தெரிவித்துள்ளன. பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உதகையில் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மாநிலத்தின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.